ஏழுமலையான் திருக்கல்யாணம் செய்வது போல் கனவு வந்தால் என்ன பலன்? நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஏழுமலையான் திருக்கல்யாணம் வந்து நம்ம கோவில்களில் இந்த மாதிரி பார்க்கறத விட நம்ம கனவுல வந்து நமக்கு இந்த மாதிரி ஏழுமலையானுக்கு திருமணம் வந்து நடக்கிறது மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா பல வகையிலையும் வந்து சுப செய்திகள் வந்து வருங்க. நீங்கள் திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு திருமணம் வந்து நல்ல முறையில் நடக்கும். திருமண வரன் வந்து நல்ல முறையில் அமையும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் அமையும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தாங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் எடுத்தீங்கன்னா அது தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, உங்களால் வந்து அதை முழுமையாக செய்து முடிக்கவே முடியல அப்படின்னு இத்தனை நாள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த தடை எல்லாமே நிவர்த்தியாகி உங்களுக்கு நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு நடந்தேறும். நீங்கள் நினச்சபடி நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தங்க.